I say, I say, I say, I say, I say, I say.
Suja! ஐயோ, என் குழந்தை, என் குழந்தை! சுஜா!
அம்மா விடுங்க, அம்மா விடுங்க.
சுஜா! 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 சுஜா!
ஆஷா,
சுஜா!
ஆஷா, என்னாச்சு? என்னமாச்சு?
அம்மா, லலித் என்ன கத்தி வச்சு துரத்திட்டு இருக்காம்மா.
லலிதா,
நான் ஓடி போயிட்டு இருக்கேம்மா. ரெண்டு பேர் வந்து சுஜாவோட கழுத்தை நெரிக்கிறாங்கம்மா.
ஐயோ, நீ வெறும் கனவு கண்டிருக்க, ஒண்ணும் ஆகல.
சுஜா!
ஆஷா, ஒண்ணும் ஆகல. பாரு, குழந்தை பக்கத்துல தூங்கிட்டு இருக்கா. என்னடி?
கனவாமா?
ஆமா, கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போறவரை பத்தி இப்படியா கனவு காணணும்? இந்த பாரு, தண்ணியை குடிச்சிட்டு தூங்குமா.
அம்மா, இந்த மாதிரி கெட்ட கனவு வந்தா என்னம்மா அர்த்தம்?
எனக்கு மனசுல குழப்பம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். லலித் நல்ல பையம்மா, நீ வீணா மனசை அலட்டிக்காத. இத பாரு, எந்த கவலையும் படாம நிம்மதியா தூங்கு.
இல்லம்மா, நடக்க போற கெட்டதை பிரதிபலிக்கிறது தான் கனவுன்னு சொல்லுவாங்க. எனக்கு பயமா இருக்கு.
அதெல்லாம் இல்லடா, விடிய காத்தால கனவு கண்டாதான் அது அப்படியே பலிக்கும். அது சரி, நான் இந்த மாதிரி சகுனம் பார்த்தா என்ன திட்டுவ? இப்ப நீ என்ன நீ என்னடா இதெல்லாம் பாக்குற? அதுவும் இங்க பாரு, மன அழுத்தம் தான் கனவா வரும். அதுக்கும் நடக்கிறதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இந்த பாரு, மனச தைரியமா வச்சுக்க, ஒண்ணும் ஆகாது, புரிஞ்சுதா? நிம்மதியா தூங்கு.
அம்மா, நீ இன்னைக்கு என்னோடய படுத்துக்கிறியாம்மா?
என்னடா இன்னும் குழப்பமா இருக்கா? எல்லாத்தையும் அவன்கிட்ட விட்டுடு, அவன் பாத்துக்குவான். நல்லவங்களை அவன் என்னைக்கும் கைவிட மாட்டான்டா. என்ன?
அம்மா.
ஹலோ
ஆஷா, நான் பிரதீப் பேசுறேம்மா.
அத்தா, எப்படி இருக்கீங்க?
இருக்கம்மா, நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் அத்தா.
அப்புறம் உனக்கும் லலித்துக்கும் என்னம்மா பிரச்சனை?
பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
லலித் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. நீ ஏதோ அவர் மனசு வருத்தப்படும்படியா பேசிட்டியாமே.
இல்ல, நான் சும்மா ஒரு விளையாட்டு பண்ணேன், அவர் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டாரு.
லலித் உன்னை கட்டிக்க போறவரு, அவர் மனசு வருத்தப்படும்படியா எதுவும் பேசாத. நீ கெட்டிக்காரி, உனக்கு அட்வைஸ் பண்ண தேவையில்லை. புரிஞ்சு நடந்துக்க.
ம் சரி அத்தா, நான் லலித் கிட்ட பேசுறேன்.
குட். நீ பேசி ஒரு முடிவுக்கு வந்தாதான் கல்யாண தேதியை முடிவு பண்ண முடியும். நீ லலித்துக்கிட்ட பேசிட்டு எனக்கு ஃபோன் பண்ண.
ம் ஓகே அத்தா.
சரி, ஓகே.
ஹலோ லலித், நான் ஆஷா பேசுறேன். இன்னைக்கு ஈவினிங் ரெஸ்டாரண்ட்ல நம்ம மீட் பண்ணலாமா? வரீங்களா?
Good evening.
Good evening.
சொல்லுங்க ஆஷா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு ஃபோன் பண்ணீங்க.
நம்ம கல்யாணத்தை பத்தி பேசணும் லலித்.
சொல்லுங்க சொல்லுங்க, எப்போ வச்சுக்கலாம்?
கல்யாணத்தை தள்ளி வைக்கணும்.
ஏன்?
சுஜாவோட தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்கு. அவளோட உயிருக்கு ஆபத்து இருக்கு. அதனாலதான்.
அதனால?
லலித், இந்த சமயத்துல நமக்கு கல்யாணம் வேண்டாமே, அதுக்காக தான் ஒத்தி வைக்கலான்னு சொல்றேன்.
ஆஷா, யாரோ ஃபோன் பண்ணி மிரட்டினாங்கிறதுக்காக நாம ஏன் கல்யாணத்தை தள்ளி வைக்கணும்? குழந்தை மேலே எனக்கு மட்டும் பாசம் இல்லையா? கல்யாணத்துக்கு அப்புறம் சுஜாவுக்கு எந்த ஆபத்தும் வராமல் நான் பார்த்துக்கிறேன்.
வேண்டாம் லலித், சுஜாதாவுக்கு இப்படி ஒரு மிரட்டல் இருக்கும்போது என்னால உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா குடும்பம் நடத்த முடியாது. ப்ளீஸ் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. என்னால என்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு உங்களுக்கும் தொந்தரவு கொடுக்க முடியாது லலித்.
ஆஷா, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு போலீஸில் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு. நாம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த ஃபோனில் மிரட்டவங்க யாருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க அவங்க.
போலீஸ்க்கெல்லாம் வேண்டாம். போலீஸ் கிட்ட போனா பிரச்சனை இன்னும் சிக்கலாயிடும். அப்புறம் சுஜாவோட உயிருக்கு இன்னும் ஆபத்து வந்துடும். போலீஸ்க்கு போக வேண்டாம்,
அப்போ இந்த பிரச்சனை எப்படி தான் முடிக்கிறது?
அதை நானே பாத்துக்கிறேன்.
எதையும் வெளிப்படையாக சொல்ல மாட்டீங்க, எல்லாத்தையும் நீங்களே பார்த்துக்கிறேங்கிறீங்க. ஸோ இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கல்யாணம்.
ஆமாங்க.
ஆஷா, நீங்கள் கல்யாணத்தை தள்ளி போட்டுகிட்டே போகிறது எனக்கு வருத்தமாக இருக்குது.
I'm sorry Lalit, என்னோட பிரச்சனை அப்படி, என்னால ஒண்ணுமே பண்ண முடியல.
ஓகே ஆஷா, உங்கள் பிரச்சனைலாம் எப்போ முடியுதோ அப்போ எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் வரேன்.
ஆஷா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியா இல்ல. கேவலம் ஒரு கனவு கண்டதுக்காக இப்படி கல்யாணத்தை தள்ளி போடுறியே, இது சரியான முட்டாள்தனம்.
அம்மா, எனக்கு பயமா இருக்குமா? ஏமா என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
என்ன என்னடி பயம்? பொல்லாத பயம். குறைக்கிற நாய் கடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா?
கடிக்க போறது நாய் தானே தெரியலம்மா. சுஜாவுக்கு எந்த ரூபத்துல எந்த நேரத்துல ஆபத்து வரும்னு தெரியல, பயமா இருக்குமா?
ஆஷா, இத்தனை நாள் சுஜாதாவுக்காக இந்த கல்யாணத்தை ஒத்தி போட்டேன். நம்ம லலித் தம்பி சுஜாதாவோட உன்னை ஏத்துக்கிறேன்னு சொன்னதும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனா இப்ப அதே சுஜாவுக்காக இந்த கல்யாணத்தை ஒத்தி போடுறேங்கிற. லலித் தம்பி இதை கேட்டா மனசு எவ்வளவு வருத்தப்படுவார்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா நீ?
அம்மா, நான் என்ன கல்யாணமே வேண்டாம் நான் சொல்றேன். கல்யாணத்தை இன்னும் கொஞ்ச நாள் போஸ்ட்போன் பண்ணுன்னு தானேம்மா சொல்றேன். இத பத்தி லலித் கிட்ட ஏற்கனவே நான் டிஸ்கஸ் பண்ணியாச்சுமா.
ம், இது சரி வராது. உன்னை விட்டா நீ இப்படியே கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்ப. இந்த சுஜா பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும். நான் முதல்ல மாப்பிள்ளைக்கு போன் பண்ணி அவரை வர சொல்றேன்.
ஏமா எல்லா விஷயத்துக்கும் அத்தானுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்ற? அவர் நிம்மதியா வேலை பார்க்கறது உனக்கு பிடிக்கலையா?
நீயும் நானும் தினம் தினம் இங்க நிம்மதி இல்லாம இருக்கோமே, அதுதான் எனக்கு பிடிக்கல. அவர் வந்தா இந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான முடிவு தெரியும்.
அம்மா, அத்தான் கிட்ட இந்த விஷயத்த சொன்னா பெரிய பிரச்சனையா மாறிடும். அம்மா கொஞ்சம் சும்மா இருக்கியா?
எதுவும் ஆகாது. அவருக்கு எப்போ எதை எப்படி செய்யறதுன்னு நல்லா தெரியும்.
அம்மா, நான் சொல்றது கொஞ்சம்.
கேட்க மாட்டேன். இனிமேலும் நீ சொல்றதை நான் கேட்டுக்கிட்டே இருக்க மாட்டேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரியணும். மாப்பிள்ளை வந்தா இந்த பிரச்சனையை முடிச்சு உன் கல்யாணத்தையும் நல்லபடியா முடிச்சு வைப்பார். உனக்கு இனிமே ஏதாவது பேசணும்னு இருந்தா மாப்பிள்ளை கிட்ட பேசிக்க.
என்ன லலித், ஆஷா அப்படி பண்றா?
அதான் எனக்கும் புரியல.
கல்யாணம் தள்ளி போனா நமக்கு தான் ஆபத்து.
அது எனக்கும் தெரியுது தினேஷ். என்ன பண்ணுறது? குழந்தைய கொண்டுடுவோம் நான் மிரட்டினது நமக்கே எதிராக வந்து நிற்குது.
சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சு அவளுக்கு தெரிஞ்ச சீக்கிரட்டை சைலண்ட் ஆக்கலான்னு பார்த்தா அதுக்கு முன்னாடியே நம்மளை போலீஸ்ல காட்டி கொடுத்துருவா போல் இருக்கே.
சேச்சா, ஆஷா பிளான் பண்ணிலாம் கல்யாணத்தை ஒத்தி போடலை. குழந்தை மேலே இருக்கிற பாசத்தாலையும் நம்ம மிரட்டலில் இருக்கிற பயத்தாலையும் தான் ஒத்தி போட்டிருக்கா.
அப்படின்னா குழந்தையோட உயிருக்கு ஆபத்து இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆஷா கல்யாணத்துக்கு ஒத்துக்குவா. அப்படின்னா நம்ம ஒன்று பண்ணுவோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து போலீஸில் சரண்டடைகிற மாதிரி ஆயிடுவோம். அப்போதான் இந்த கல்யாணம் நடக்கும்.
முட்டாள், நான் தான் மிரட்டினேன்னு தெரிஞ்சிட்டா ஆஷா எப்படி என்ன கல்யாணம் பண்ணிக்குவா? கோர்ட்லேருந்து வரும்போது கருப்பு கோட்டை கழட்டி வைக்கிற மாதிரி புத்தியும் கழட்டி வச்சு வந்துட்டியா? ஆ?
தடியும் உடையக்கூடாது, பாம்பும் சாகணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் காரியத்தை சாதிக்கணும்.
அதை எப்படி லலித் அவ்வளோ சாதாரணமாக அதை சாதிச்சிட முடியும்?
சாதிச்சு காட்டுறேன் பார். முதல்ல நம்ம பிஸ்னஸ்க்காக மட்டும்தான் ஆஷாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த எண்ணம் மாறி போச்சு.
மாறி போச்சுன்னா?
அவ கூட கொஞ்ச நாள் பழகுனதுல அவள் மேலே ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு தினேஷ். அவளை என் மனைவி ஆக்கணும்னு என் மனசு ஆசைப்படுது.
லலித்,
ஏன் எனக்கெல்லாம் லவ் வரக்கூடாதா?
இல்லை நான் வந்து
தினேஷ், பிஸ்னஸ்க்கு தான் லஸ்ட்டு, மனசுக்கு எப்பவுமே லவ் தான். Don't worry, Asha எந்த ரூபத்தில் எனக்கு மனைவியாக வந்தாலும் நமக்கு லாபம் ஒன்று தான். என்ன யோசிக்கிற? இவ்வளவு நாளாக கல்யாணத்துக்கு நான் அவளை தொந்தரவு பண்ணிட்டு இருந்தேன். இனிமே பாரு, அவள் என்னை தொந்தரவு பண்ணுவா.
அப்போ இந்த விஷயம் ரிவர்ஸாக போகுதுன்னு சொல்லுங்க.
அம்மா, பைரவன் கிட்ட குழந்தைக்கு லஞ்ச் கொடுத்து அமிச்சியா? என்னம்மா பதிலே பேசாம இருக்க?
அவன் வேலைக்கு வந்தா தானேம்மா கொடுத்து அனுப்ப முடியும்.
பைரவன் வேலைக்கு வரலையா?
ம்,
அம்மா, லலித் சொன்னத அவர் தப்பா எடுத்துட்டு இருப்பாரோ?
நிச்சயமா எடுத்துக்கிட்டு இருப்பாம்மா. நம்ம குழந்தை வந்துட்டு சரியா பழகலைங்கிறதுக்காகவே வேலையை விட்டு நிக்கிறேன்னு சொன்னான். லலித் பேசுனது அவன் மனசை பாதிக்காம இருந்திருக்குமா?
சரி, நீ அதை பேக்ல போட்டு வை, நான் சுஜா கொண்டு போய் கொடுத்துட்றேன்.
ம்.
இந்த பொட்டி எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் என் பொண்டாட்டி நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சரணடைஞ்சிரு.
முடியாது. செய்யாத கொலைக்கு நான் ஏன் போய் சரண்டர் ஆகணும்?
செஞ்ச கொலைக்கு நாங்கள் மாட்டிக்கூடாதுல்ல, அதுக்கு தான்.
அப்பா, என் ராணியை கொண்டது நீங்க தான். ஆட பாவிகளா!
என்ன ஆட பாவிகளா, என் பொண்டாட்டியை கொண்டது நீ தானா அப்படின்னு சட்டையை பிடிச்சி உழுக்க போறியா? அந்த பழைய பர்ஃபார்மன்ஸ்லாம் வேணாம். நான் சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தா மட்டும் போதும். அது சரி. ராணி எங்கள் கிளினிக்கில் தான் ஆயாவை வேலை செஞ்சிட்டு இருந்தா. நாங்கள் இல்லீகலாக சில வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தோம். அது அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. போலீஸ்க்கு போயிடுவேன்னா சரி, விஷயம் சீரியஸாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் தான் அவள் வாயில் விஷத்தை ஊற்றி சாவடித்தோம். இப்போ அந்த கேஸ் முடிஞ்சால் தான் நான் ஆஷாவை கல்யாணம் பண்ணிக்க முடியும். போலீஸ் அந்த கேஸ் ஃபைலை க்ளோஸ் பண்ணணும்னா நீ போலீஸ் ஸ்டேஷன் போய் உன் வாயை திறக்கணும்.
துறக்கிறேன்டா, துறக்கிறேன். ஆனா நான் தான் கொண்டேன்னு சொல்ல மாட்டேன். நீ தான் கொண்டங்கிற உண்மையை சொல்றேன். உன்னை கூண்டில் நிறுத்துறேன்டா.
<laughs> உன் பொண்டாட்டி மாதிரியே நீ உணர்ச்சி வசப்படுறியே ராஜா. உண்மையை சொல்றதுக்காக நீ போலீஸ் ஸ்டேஷன் போகணும்னு அவசியமே இல்லை. போலீஸ் ஸ்டேஷனே இங்கே தான் இருக்கு. சார் தான் அசிஸ்டன்ட் கமிஷனர். நீ சொல்ல நினைக்கிறத சார்ட்டே சொல்றியா?
அடா பாவிங்களா, போலீஸையும் கைக்குள்ள போட்டுதான் இவ்வளவு அட்டூழியம் நடக்குதா? சை
ஆமா, நீ தான் பணம்னா பணம் மாதிரி வாயை திறப்பிய, பணத்தை எடுத்துக்கிட்டு சரணடைஞ்சிரு.
டே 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 சே நிறுத்துறா. பணத்துக்காக அலைஞ்சதெல்லாம் பழைய பைரவன்டா. நான் இப்ப திருந்திட்டேன். பணம் மட்டும் இல்லடா, நீ என்ன கொன்னே போட்டாலும் சரி, நான் தான் ராணியை கொன்னங்கிற பொய்ய நான் சொல்ல மாட்டேன்.
சரி, அப்போ கொண்டுட வேண்டியதான். பயப்படாத, ஒன்றும் இல்லை உன் குழந்தைங்கள. ம் இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போலீஸில் போய் சரண்டர் ஆகலைன்னு வச்சுக்கியேன், உன் குழந்தைங்க உன் பொண்டாட்டி போன இடத்துக்கே போயிடும். என்ன சொல்கிற? இதை மாதிரி நீ யோசிக்க கூடாது. டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும், அதுவும் சரின்னு சொல்லணும். லேட் பண்ணுன உன் குழந்தைங்களோட லைஃபு லேட் ஆயிடும்பா.
வேணாம், என் குழந்தைகளை ஒன்றும் பண்ணிடாத. நீ சொன்ன மாதிரியே நான் போலீஸ்ல போய் சரண்டர் ஆயிடுறேன்.
குட், அப்படியே மெயின்டைன் பண்ணுற. நேராக போலீஸ் ஸ்டேஷன் போகிற, உண்மையை சொல்லி சரண்டர் ஆகிற. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு வக்கீலை வச்சு நானே உன்னை வெளியே கொண்டு வரேன். இந்த பணத்தை வச்சுக்கிட்டு உன் குடும்பத்தோட வெளியூர் போய் செட்டில் ஆகிற. Okay, get out. A C sir, நாளைக்கு அவன் ஸ்டேஷனுக்கு வந்தான்னா விளக்கமாக அவன்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கிக்கோங்க.
நோ லலித், அவனா வந்து சரண்டர் ஆயிட்டா எனக்கு என்ன மரியாதை இருக்கும்? நானே கண்டுபிடிச்ச மாதிரி அவன் வீட்டில் போய் நானே அரெஸ்ட் பண்ணிக்கிறேன். அப்பதான் டிபார்ட்மெண்ட் எனக்கு ரிவார்டு கிடைக்கும்.
ஓகே ஓகே, நீங்கள் படுத்துக்கிட்டு போத்திப்பீங்களோ போத்திக்கிட்டு படுத்துப்பீங்களோ, எனக்கு காரியம் நடக்கணும், அவ்வளோதான்.
ஏதுடா இவ்வளோ பணம்?
ராணியை கொன்னது வேற யாரும் இல்லப்பா, நான் தான்
என்னடா சொல்ற?
அப்படின்னு நான் போலீஸ்ல சொல்லி சரண்டர் ஆகிறதுக்கு தான் இவ்வளவு பணம் கொடுத்துருக்காங்கப்பா.
யாரா கொடுத்தது?
மெய்யாலுமே ராணியை கொன்னவனுங்க.
அட கடவுளே, ராணியை கொன்னது யாரா?
ராணி எங்கள் கிளினிக்கில் தான் ஆயாவை வேலை செஞ்சிட்டு இருந்தா. நாங்கள் இல்லீகலாக சில வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தோம். அது அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. போலீஸ் போயிடுவேன்னா சரி, விஷயம் சீரியஸாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் தான் அவள் வாயில விஷத்தை ஊற்றி சாவடிச்சோம்.
என்னடா இது, செய்யாத கொலைக்கு நீ ஏன்டா சரண்டர் ஆகணும்? பேசாம இந்த பணத்தை கொடுத்த மூஞ்சிலேயே இதை தூக்கி எறிஞ்சிட்டு வாடா.
அது முடியாதுப்பா.
ஏண்டா?
நான் போய் போலீஸ்ல சரண்டர் ஆகலைன்னா என் குழந்தைகளுக்கு தான்ப்பா ஆபத்து.
பைரவா, என்னடா சொல்ற?
ஆமாப்பா, பணத்தை வாங்கிட்டு போலீஸ்ல சரண்டர் ஆகலைன்னா நம்ம குழந்தைகளை கொன்றுவேன்னு சொல்லி மிரட்டுறானுங்கப்பா. அதான் பணத்தை வாங்கிட்டு வந்துட்டேன்.
அட கடவுளே, பொறுப்பில்லாம குடிகாரனா இருந்தப்போ எங்க கூடவே இருந்த, ஆனா இப்ப திருந்தி நல்லவனா ஆன பிறகு அநியாயமா ஜெயிலுக்கு போவேன் இருக்கேடா.
நான் ஜெயிலுக்கு போனா என்னப்பா, இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு குழந்தைகளை நல்லபடியா படிக்க வைங்க. அதுங்களை ஒரு பெரிய ஆளாக்கிருங்கப்பா. எங்க சாகுற வரைக்கும் பொறுப்புல இருந்து சத்துருவா நானும் நினைச்சேன். என் குழந்தைகளை காப்பாத்த இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்படுறப்ப. அம்மா ரேகா, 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 அப்பா ஊருக்கு போறமா,
எப்பப்பா வருவீங்க?
கொஞ்ச நாள் ஆகும்.
வரும்போது என் தங்கச்சிக்கும் எனக்கும் பொம்மை செட் வாங்கிட்டு வரீங்களாப்பா?
எல்லாம் வாங்கிட்டு வரேம்மா. அம்மா, அது வரைக்கும் தாத்தாவை எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்கம்மா. தாத்தா கூட நல்ல பிள்ளையா இருந்துக்கோங்க. ஆ, தாத்தா சொல்றதெல்லாம் கேட்கணும், நல்லபடியா படிக்கணும், நல்ல பிள்ளையா இருக்கணும். என்ன?
அம்மா, இந்த குடும்பத்துக்கு நீங்க ரொம்ப உதவி பண்ணிருக்கீங்க. ஆனா அவ புருஷன் அவளையே கொலை பண்ணிட்டாம்மா.
இந்த குடிவெறி மனுஷனை சும்மா விடுமா? கொலையில தாமா கொண்டு போய் விடும்.
குடிக்க காசு கேட்டு அடிப்பான், கொடுத்தாலும் குடிச்சிட்டு வந்து அடிப்பான். பாவம், ஒரு நாள் காசு கொடுக்கலன்னு அவளுக்கு விஷத்தை ஊத்தி அவளை சாகடிச்சிட்டாமா.
கொலையும் பண்ணிவிட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி ஊரை சுத்திட்டு இருந்தான். கொலையை எத்தனை நாளைக்கு மறைக்க முடியும்? போலீஸ்காரன் கண்டு கூட்டிட்டு போயிட்டான்.
பாவம் அந்த ரெண்டு குழந்தைங்களும், அவங்க அம்மாவும் செத்து போயிட்டாங்க, அவங்க அப்பாவையும் ஜெயில புடிச்சு போட்டாங்க. பாவம் அந்த ரெண்டு குழந்தைங்களும் அனாதை ஆயிட்டாங்க.
நீங்க யார பத்தி சொல்றீங்க? யாரு யார கொலை பண்ணிட்டாங்க?
ராணியோட புருஷன் ராணியை தாமா கொலை பண்ணிட்டான்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாம்மா,
வீட்டுக்குள்ளதாமா, வெளியில தலை காட்ட முடியாம உள்ள உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க.
தாத்தாவும் குழந்தைங்களும் உள்ளதா இருக்காங்களா?
ஆமாங்க.
ஆமாம்மா.
தாத்தா, என்ன தாத்தாச்சு? என்ன இவங்கெல்லாம் ஏதோ சொல்றாங்க?
ஐயோ, அந்த கொடுமையை பத்தி என்கிட்ட எதுவும் கேட்காத தாய். என்னால ஒன்னும் சொல்ல முடியல தாய்.
அக்கா, எங்க அப்பா வந்து எங்க அம்மாவை கொலை பண்ணிட்டாங்க. அதனால தான் எங்க அப்பாவை ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க போலீஸ்காரங்க. எங்க அப்பா ரொம்ப நல்லவருக்கா. எங்க அப்பாவை எங்க அப்பாவை போலீஸ்காரங்கிட்ட சொல்லி ஜெயிலேருந்து எடுக்க சொல்லுங்கக்கா. எங்களுக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லாம பயமா இருக்குக்கா.